So hello everyone, welcome to Maths Corner. So இந்த ஒரு கிளாஸில் நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்ல போட்ட ஒரு கொஷினுக்கான சொல்யூஷன் வந்து பார்ப்போம். ஸோ இந்த ஒரு கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரீசன்ட் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் two thousand twenty four February month நடந்த எக்ஸாமில் கேட்ட ஒரு கொஷின். ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி set concepts ஐ வச்சு எல்லாமே நமக்கு டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் எக்ஸாம்ஸில் கொஷின்ஸ் அப்படிங்கிறது மோஸ்ட்லி அதிகமாக ஃப்ரேம் ஆனது இல்லைங்க. பட் இந்த ஒரு கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறதுனால இதுல வந்து ரொம்ப ரேராக எப்பயாவது ஒரு முறை கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இந்த கொஷின் வந்து ஃப்ரேம் ஆயிருந்திருக்கு. ஸோ இதனோட சொல்யூஷன் என்ன அப்படின்னா f of எக்ஸ்னுடைய ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க, மைனஸ் ஒன் பவர்ல டூ எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல function from N to Z, இதுல என் அப்படிங்கிறது என்னன்னா நேச்சுரல் நம்பர்ஸ், இயல் எண்கள். இயல் எண்கள் எதுல ஆரம்பிக்கும்? ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லி எக்ஸெட்ரா என் வரைக்கும் இன்ஃபினிட்டி வரைக்கும் போகும்னு சொல்லலாம். அடுத்து இசட் அப்படிங்கிறது என்னன்னா இன்டீஜர்ஸ், முழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். முழுக்கள் அப்படிங்கிறது minus number, zero, positive numbers, இது எல்லாமே இப்படி இருக்கிறத முழுக்கள்னு சொல்லுவோம். இதனுடைய ரேஞ்ச் ஆஃப் எஃப் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது எஃப்க்கு நேச்சுரல் நம்பர்னுடைய வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணா போதும். எஃப் ஆஃப் எக்ஸ்ல எக்ஸுக்கு பதிலாக நேச்சுரல் நம்பரோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணும்பொழுது என்ன கிடைக்குதோ அதுதான் அதனுடைய ரேஞ்சுன்னு சொல்ல போறோம். இப்போ எஃப் ஆஃப் ஒன் ஒன் எடுத்தோம் அப்படின்னா minus one the whole power two power one. அப்போ minus one the whole square சொல்லலாமா? டூ இன்டூ ஒன் டூ தாங்க. ஸோ மைனஸ் ஒன்னை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பிளஸ் ஒன்னே கிடைக்கும், ரைட்? அடுத்தது எஃபோட வேல்யூ டூன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போ minus one the whole power two பவர்ல sorry two into two. அப்போ minus one the whole power four. Minus ஒன்னை ஃபோர் டைம்ஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா பிளஸ் ஒன்னே தான். அப்போ எஃப் ஆஃப் த்ரீ அப்படிங்கிறது minus one the whole power two into three. So minus one the whole power six. Minus ஒன்னை சிக்ஸ் டைம்ஸ் மல்டிபிள் பண்ணால் ப்ளஸ் ஒன்னே தான் இருக்கும். இப்போ நேச்சுரல் நம்பர்ஸை எக்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணும்பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ என்னவா இருக்கு? எல்லா கண்டிஷன்லையும் ஒன்னே கிடைக்குது. அப்போ இதனுடைய ஆன்சர் ஒன். சரிங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு எக்ஸாம்பிள் படிக்கல அப்படின்னா கூட இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒன்று ரெண்டு கேள்விகள் இப்படி ஃப்ரேம் ஆகும் பொழுது, ரைட், என் அப்படிங்கிறது நேச்சுரல் நம்பர் அப்படிங்கிற ஒரு பேசிக்ஸ் நமக்கு எப்பயுமே தெரியுங்க. சரிங்களா? இசட் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்டீஜர்ஸ் அப்படி நம்ம எங்கேயுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம்னு கூட எடுத்துக்கலாம். என் அப்படிங்கிறது நேச்சுரல் நம்பர்னு புரிஞ்சுக்க முடியும். இப்போ இங்க என்ன, இங்க minus one the whole power two x அப்படின்னு இருக்கும்போது நம்ம பேசிக்காவே என்ன யூஸ் பண்ணியிருப்போம்? எக்ஸோட வேல்யூ ஒன்று ரெண்டு மூணு சொல்லி ஜென்ரலாக சப்ஸ்டியூட் பண்ணி பார்ப்போம். அப்படி சப்ஸ்டியூட் பண்ணும்போது கூட அந்த ஒரு கான்செப்டை நம்மளால புரிஞ்சு பதில் சொல்லியிருக்க முடியும். Thank you.